வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது கனடியன் ஜாப் அலர்ட் வந்திருக்கின்றது. இது ஒரு சலவை தொழிலாளிக்கான வேகன்சி அப்டேட். பேரி ஒன்டாரியோவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு பதினேழு புள்ளி இருபது டாலர் சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை, இரண்டு வேகன்சி இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, கனேடிய ஒர்க் பெர்மிட் இல்லை என்று சொன்னால் அப்ளை பண்ண வேண்டாம். கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். இந்த வேலை நிலைமையை பொறுத்தவரையிலே வேகமான சூழல், கைகண் ஒருங்கிணைப்பு அவசியம், கனமான சுமைகளை கையாள வேண்டி வரும். இருபத்தி மூன்று கிலோ வரை நீங்கள் சுமைகளை தூக்கி நகர்த்த வேண்டியதாக இருக்கும். அதிக வேலைப்பளு, உடல் ரீதியாக கடினமான ஒரு வேலை, நீண்ட நேரம் நின்று கொண்டு நிற்கின்ற ஒரு வேலையாகவும் இருக்கும். இது ஒரு டீம் ஒர்க்காகத்தான் உங்களுக்கு இருக்கும். வெப்பமான ஒரு சூழலாகவும் இது இருக்கும். ஆனால் வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை, ஒரு மணி நேரத்திற்கு பதினேழு புள்ளி இருபது டாலர் சம்பளம். ஸோ தேவைப்படுபவர்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். குறைந்தது ஒன்று தொடக்கம் ஏழு மாத எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பொறுப்புகளை பொறுத்தவரையிலே சட்டைகள், விரிப்புகள் மற்றும் பிற பொருட்களை கையால் மடித்து பைகளில் போடுதல், முடிக்கப்பட்ட பொருட்களை ஒன்று சேர்த்து பைகளில் போடுதல், நிறுவனத்தின் தரநிலைகளை பூர்த்தி செய்திருக்கின்றதா என்று சொல்லி உறுதிப்படுத்தி உலர் சலவை செய்யப்பட்ட அல்லது சலவை செய்யப்பட்ட பொருட்களை சரிபார்த்தல். அதே போல அனுபவம் மற்றும் நிபுணத்துவம் இதில் எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா ட்ரையர்ஸ் மற்றும் சலவை இயந்திரங்களை பயன்படுத்துவதிலே அனுபவம் இருக்கின்றதா என்று எதிர்பார்ப்பார்கள். ஸோ அப்ளை பண்றதுக்கு வந்து இமெயில் அட்ரஸும் இருக்குது, ஃபோன் நம்பரும் இருக்குது நேயர்களே. இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்பதாக C O L L W N at N T T E M P S dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் மூலமாக அல்லது ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் மூன்று ஒன்று ஒன்று அல்லது ஏழு பூஜ்ஜியம் ஐந்து அஞ்சு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஆகிய இலக்கங்களின் ஊடாக காலை எட்டு முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஸோ தொலைபேசி ஊடாகவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், இமெயில் அட்ரஸ் ஊடாகவும் பண்ணலாம். இது எப்படியோ அப்ளை பண்றதுக்கு முன்னதாக இந்த டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்றேன். அதில் பார்த்து இந்த வேலை உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்குமா என்பதை உறுதிப்படுத்திவிட்டு அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மறந்துடாதீங்க.